துரையவர்களே, நீங்கள் கோயிலை இடிக்க வேண்டாம், கோயிலை இடிப்பேன்னு சொல்லுங்க, அதே தாங்காமல் வந்துடுவாங்க அவங்க. அவங்க அவ்வளோ ஆன்மீகத்தில் பயங்கர பக்தி. 1755ஆம் ஆண்டு ஒரு 60,000 ஆங்கிலேய வீரர்களை எதிர்த்து நின்று போர் புரிந்த மாவீரர். இப்போ வெள்ளைக்காரன் ஒரு டிசைட் பண்ணுறான், மருது சகோதரர்களை ஃபஸ்ட்டு நம்ம பிடிக்கணும், அவங்கள அழிச்சிட்டா வேலுநாச்சியாரை அழிச்சிடலாம்.
ம்.
மருது சகோதரர் நம்ம பிடிக்கணும், எப்படி பிடிக்கலாம்? அவங்க வீட்டுக்கார் தலையை வெட்டிட்டாரு அப்படின்னு அதிர்ச்சியாரா, அது அக்கா மடம். பின்னால் வந்த தங்கச்சிட்ட போய் செய்தி போது அவன் அதிர்ச்சியாகி அந்த அம்மாவும் இறந்துடுறாங்க.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னா, ஆன்மீக சிந்தனையை திரைப்படங்கள் மூலியமா கொண்டு போய் சேர்த்தவர். கண்ணாத்தாள், ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, பண்ணாரியம்மன்னு பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் நம்ம கூட இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு எப்படி ஆன்மீக சிந்தனை வந்தது, அவர் வாழ்க்கையில் நடந்த ஆன்மீக அனுபவங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்க்கும்போதே மங்களகரமா இருக்கீங்க.
Varahi Amman ஸ்ரீ வாராகி டிவிக்காக Varahi Amman ஐ வணங்கி இந்த பேட்டியை ஆரம்பிக்கலாம் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஓம் சியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். தாயே வாராகி அம்மா, இந்த யுகம் உன்னுடையது. இங்கு நடக்கும் சம்பவங்களெல்லாம் நீ நிர்ணயித்தது. வாராகியின் புகழ் இந்த உலகமெல்லாம் பரவிட்டு இருக்கு. வாராகியுடைய அருளால் நாங்கள் இங்கே கூடியிருக்கோம். எங்களுக்கு ஒரு நல்ல ஆன்மீக கருத்துக்களையும் ஆன்மீக பதிவுகளையும் எங்களுக்கு சொல்கிறதுக்கு நீ அருள் புரிய வேண்டும் அம்மா. ஜெய் வாராகி.
ஆஹா, அருமை. எடுத்துனுமே அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை எங்க எல்லாத்துக்குள்ளயும் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ எங்களுக்கு அந்த Varahi Amman பக்கத்துலயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. முதல் கேள்வி, ஆன்மீக பயணம் இருக்குல்ல சார், எல்லாருக்கும் ஒவ்வொரு சிந்தனை வந்திருக்கும். நான் இதனால நான் ஆன்மீக பயணத்துக்குள்ள வந்தேன் அப்படின்ற ஒரு முதல் ஒண்ணு இருக்குல்ல சாருக்கு, அந்த ஆன்மீக பயணம் ஸ்டார்ட் பண்றதுக்கு அந்த முதல் விதை எங்க இருந்து?
ஃபஸ்ட்டு என்னால் சில ஆன்மீகமாக வாழ்ந்து தெய்வமானவங்களுடைய கதைகள் ஒன்று ரெண்டு என்கிட்ட இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன்.
தாராளமா தாராளமா.
1755ஆம் ஆண்டு ஒரு 60,000 ஆங்கிலேய வீரர்களை எதிர்த்து நின்று போர் புரிந்த மாவீரர் பூலித்தேவர் சங்கரன்கோயில் அருகே நெற்கட்டான் செவால் என்ற ஒரு இடத்திலே அவர் அந்நிய ஏகாதிபத்தியத்துக்கு வரி கட்ட மாட்டேன் என்று போராடியவர். நெல் களஞ்சியத்தை கட்ட மாட்டேன்னு சொன்னவர். அதனால் அவர் அந்நியர்களுக்கு ஒரு பெரிய தீவிரவாதியாக புகழப்பட்டார். அவர் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயம் இருந்தது, எதிர்த்து போராடினார்.
படைபலம், அந்நியர்கள் படைபலம் அதிகமாக இருந்ததால் இவர் கைது செய்யப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது. வெள்ளைக்காரர்களிடம் ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று உண்டு. என்னென்னா, ஒரு தூக்குக்கு போடுவாங்க. நம்ம ஆட்கள் யார் வரி கட்டலையோ அவங்கள வந்து சிற்றரசர்கள் வரி கட்டலைன்னா அவங்கள தூக்கில் போட்டு கொன்றுவாங்க.
ஓ,
ஏன் அப்படின்னா பின்னால் வர அரசர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும்,
பயந்து வரி கட்டிடுவாங்கன்ற ஒரு
அதுக்காக கொன்றுவாங்க. கொல்லும்போது வெள்ளைக்காரன் காலத்துலேருந்தே ஒரு சின்ன ஒரு பண்பாடு இன்னை வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. தூக்கில் போட கைதியிடம் அதற்கு முந்தின நாள் உன்னுடைய ஆசை என்னன்னு கேட்பாங்க.
கடைசி ஆசை.
அதில் ஒரு ஹியூமனிட்டி வச்சுருப்பாங்க. அது என்ன ஆசையோ அந்த ஆசையை நிறைவேற்றுவாங்க. அப்போ பூலித்தேவர் சொல்கிறாரு, சங்கரங்கோயிலில் உள்ள சிவனையும் சக்தியும் நான் வணங்கணும், அதான் என்னோட கடைசி ஆசை. வெள்ளைக்காரன் யோசிக்கிறான், நியாயம் தானே,
சரி, ஏதோ கடவுள் நம்பிக்கை கேட்கிறான்.
கடவுளை கும்பிட்றான், ஓகே. கோயிலை சுற்றி நூற்றுக்கணக்கான போலீஸு வெள்ளைக்கார படைகளை நிறுத்திவிட்டு இவரை உள்ளே அழைத்து செல்கிறார்கள்.
கோச்சிட்டு.
சங்கிலி போட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க. சரி, சாமி கும்பிடும்போது சங்கிலியை கலத்திடலாமே, சங்கிலி கலட்டப்படுகிறது. கோமதியம்மன் சன்னிதானத்திலே நின்று வணங்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய வேத பூசாரிகளெல்லாம் அவருக்கு வந்து சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு ஒரு மங்களகரமாக காட்டுறாங்க. அந்த புகை எதிர்பாராத விதமாக அதிகமாகிறது, புகை மண்டலமாகிறது. அந்த புகை மண்டலத்திலே பூலித்தேவன் மாயமாகிறார்.
<laughs>
அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள் ஜோதியில் ஐக்கியமாயிட்டார்னு சொல்லுவாங்க.
ஐக்கியமா இருந்தாங்க.
அது மாதிரி இந்த புகையில எல்லாம் நிற்கிறாங்க, பூலித்தேவரை காணோம். ஒரு மர்மம், இன்னைய வரைக்கும் அது ஒரு பெரிய மர்மமாக தான் இருக்குது. ஒருவேளை சுரங்கப்பாதை வழியை தப்பிச்சு போயிட்டாரா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னு போனது மாதிரி தெரியல. அந்த சுரங்கப்பாதைகள்லாம் தூந்து போயிருக்கிறது. கோயிலை விட்டு வெளியும் வரல. இப்போ எப்படி தெய்வ சக்திகளை இவர் எப்படி தெய்வமானார் அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் புதிராக இருக்குது.
ம் ம். ஒரு மர்மமாவே இருக்கு.
சங்கரங்கோயிலில் அவருக்கு ஒரு தனி மண்டபம் வச்சுருக்காங்க. பூலித்தேவர் இங்கு மறைந்ததால் அவருக்கு ஒரு மண்டபம் இருக்குது. இது ஒரு அந்த நேரத்தில் ஒரு ஆச்சரியமான விஷயம். அதே மாதிரி சேதுபதி சீமையில் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் ஒரு புரட்சி பெண்மணி.
ஆஹா,
தன் கணவனை கொன்றவனை பழிவாங்கி, வெள்ளைக்காரர்களை பழிவாங்கி மீண்டும் ஆட்சியை பிடித்த பெருமை அவருக்கு உண்டு. அப்படி அவங்க போராடி கொண்டிருக்கும்போது அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு வெள்ளைக்காரர்கள் பல வகையிலும் சூழ்ச்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு தடவை அந்த அம்மா போயிட்டு இருக்கும்போது பின்னால் அவங்க வெள்ளைக்காரங்க குதிரையில் சேஸ் பண்ணி வர்றாங்க. வரும்போது ஒரு புதர் அருகே வந்த வேலுநாச்சியார் அங்கே ஒரு ஆடு மேய்க்கிற பெண் ஒருத்தி இருப்பாள். ஒரு 16 வயது 18 வயது பெண்மணி ஒருத்தி இருக்கிறார். அந்த பெண்மணியிடம், அம்மா நான் வேலுநாச்சி, ஐயோ மகாராணி உங்களுக்கு தெரியாத, எனக்கு நல்லா தெரியும், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நான் மறைஞ்சுக்கிறேன், பின்னால் படைகள் வருது, என்னை இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி அவர் புதற்கு அருகே மறைஞ்சிறார். மறைஞ்ச வெள்ளைக்கார படைகள் வர்றாங்க. வந்து வேலுநாச்சியாரை நீ பார்த்தியான்னு கேட்குறாங்க. நான் பார்க்கலைங்க. இல்லை இந்த பக்கம் அந்த ஆமாம் ஒரு குதிரையில் ஒரு அம்மா அந்த பக்கமாக போனாங்க அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரர்களை திசை திருப்புகிறாள் அந்த ஆடு மேய்க்கிற பெண்மணி.
சரின்னு சொல்லி அந்த பெண்மணி சொன்ன திசையை நோக்கி வெள்ளைக்காரர்கள் கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கும்போதே இந்த மறைவில் இருந்தக்கூடிய வேலுநாச்சியார் தன் குதிரையை சுழட்டி கொண்டு வேறு திசையை நோக்கி சென்றார்.
ஓ!
அது குதிரையின் காலடி சத்தம் கேட்டவர்கள் திரும்பி விட்டார்கள். திரும்பினதும் இந்த பொண்ணு மறைச்சிட்டா நம்மக்கிட்ட அப்படின்னு மிக மிக கோபமாக வந்து, ஏன் மறைச்ச?
பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு.
நீங்கள் மறைச்சா என் உயிர் எடுத்துருவீங்கன்னு தெரியும். என் ஒரு உசுறு போனால் பரவாயில்ல, அவங்க உசுரோட இருந்தாங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள ஆயிரக்கணக்கான உசுரை அவங்க காப்பாற்றுவாங்க, என்ன பண்ணாலும் பண்ணிக்கோ அப்படிங்க. அவன் வாள் எடுத்து இரண்டு துண்டாக அவளை வெட்டி விட்டுறான்.
ஆ.
வெட்டுடை காளி கதை அது. வெட்டி கீழே போட்டு போயிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட வேலுநாச்சியார் நைட்டு வர்றாங்க.
ம்.
அம்மா, உன் உசுரை கொடுத்து என் உசுரை காப்பாற்றினிய, நீ சாதாரண பெண்மணியாக இருக்க முடியாது, எங்கள் குலத்தில் வாழ்ந்த ஒரு பெண்மணியாக தான் நீ இருக்கணும். இன்னையிலேருந்து நீ தான் எங்களுக்கு குலசாமி, உன்னை நான் குலசாமியாக கும்பிட்றம்மா, இன்னையிலேருந்து நீ வெட்டுடை காளியானுங்கிற ஆலயத்தில் நீ இருப்ப அப்படின்னு சொல்லி பெண் தெய்வத்தை எப்படி வெட்டுடை காளியாக, பவர்ஃபுல் காளியாங்க அந்த வெட்டுடை காளி மாறின கதை நடந்துச்சு. இது என் வாழ்க்கையில் ஆன்மீக சம்பவத்தில் பாதித்த ஒரு நிகழ்வு. இதற்கு அடுத்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம், மருது சகோதரர்கள், சின்ன மருது பெரிய மருது, வேலு நாச்சியாரின் போர்ப்படை தளபதியாக இருந்தாங்க.
மருது சகோதரர்.
அவங்களுடைய சம்பவம் எனக்கு வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருந்துச்சு. எப்படின்னா, வேலு நாச்சியாரை வந்து வெள்ளைக்காரர்களால் தொட முடியலை. காரணம், தளபதிகள் ரெண்டு பேரும் பயங்கர சப்போர்ட்டு. அவங்களுக்கு ஒவ்வொரு புத்திசாலித்தனமான சப்போர்ட்டிவாக இருந்தால் அந்த அம்மா பாதுகாக்கிறாங்க.
சப்போர்ட்டிவா இருந்துகிட்டே இருக்காங்க.
அந்த அம்மா ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஊர் மக்களும் இவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அதனால் வெள்ளைக்காரன் வந்து வேலுநாச்சியாரையோ மருது சகோதரர்களையோ பிடிக்கவே முடியல.
ம், ம்.
இப்போ வெள்ளைக்காரன் ஒரு டிசைட் பண்ணுறான், அவங்க மருது சகோதரர்களை ஃபஸ்ட்டு நம்ம பிடிக்கணும், அவங்கள அழிச்சிட்டா வேலுநாச்சியாரை அழிச்சிடலாம். ஃபஸ்ட்டு மருது சகோதரர் நம்ம பிடிக்கணும், எப்படி பிடிக்கலாம், என்ன பண்ணலாம், கிட்டே போக முடியலையே.
ம், ம்.
அப்போ நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தங்க வேலை செஞ்சான்.
எப்படி இருந்தாலும் துரோகிகள்.
ஆமாம், ஒரு சின்ன துரோகம் தான் அது. அவன் என்ன சொல்லிட்டான், ஐயா எனக்கிட்ட ஒரு யோசனை தோணுது, மருது சகோதரர்களை பிடிக்கிறது ரொம்ப ஈஸி, நாம் அலைய வேண்டாம், அவரே வருவார். என்ன யோசனை சொல்லு. அவங்கள் கட்டிய கோயில் தான் சிவகங்கை காளையார் கோயில், சிவகங்கையில் உள்ள காளையார் கோயில்.
ம், ம்.
அந்த காளையார் கோயிலை இடித்து தரமட்டமாக்கிடுவோம், சரண்டர் ஆயிடு, சரண்டர் ஆகலைன்னா தரமட்டமாக்கப்படும் அப்படின்னு நீங்கள் ஒரு அறிவிப்பு கொடுங்க. வெள்ளைக்காரன் யோசிக்கிறான், கோயில் இஷ்யூ ஆச்சே, இது நிறைய பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படின்னு. துரையவர்களே, நீங்கள் கோயிலை இடிக்க வேண்டாம், கோயிலை இடிப்பேன்னு சொல்லுங்க, அதே தாங்காமல் வந்துடுவாங்க அவங்க. அவங்க அவ்வளோ ஆன்மீகத்தில் பயங்கர பக்தி, வந்துடுவாங்க.
ஓ!
இது கொட்டு முரசாக அறிவிக்கப்படுகிறது.
மருது சகோதரர்கள் இந்த மாத இறுதிக்குள் வந்து சரணடையாவிட்டால் அவர்கள் கட்டிய காளையார் கோயில் இடித்து தரைமட்டமாக்கப்படும் என்பதை அறிவித்துக் கொள்கிறோம். டும் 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 டும்னு அரசு முரசு கொட்டுறாங்க.
அப்படின்னு ஒரு
இப்போ காட்டுக்குள்ளே இருந்த சின்ன மருதும் பெரிய மருதும் சந்திக்கிறாங்க. சந்தித்து, என்னப்பா வெள்ளைக்காரன் இப்படி அறிவிச்சிட்டான், என்ன பண்ணுறது? நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், கோவில், ஆன்மீகம் இது என்றைக்குமே அழியக்கூடாது. மனுஷன் நம்மெல்லாம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறோம்?
ம்.
50 வயசு ஆயிடுச்சுன்னு ஒரு 20 வருஷமோ 30 வருஷமோ வாழ்ந்தோம்னா ஆயுசு முடிஞ்சிடும். ஆனால் நம்முடைய ஆன்மீகத்தை அப்படி ஈஸியாக அழிச்சிடக்கூடாது, அது காலத்துக்கும் இருக்கணும்.
ஆஹா!
சரண்டர் ஆகிடலாம்ப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி சரண்டர் ஆகலாம். வெள்ளைக்காரன் கண்ணி வைத்து ஒரு பொய் சூழ்ச்சி செய்து இவர்களை கைது செய்தார்.
ம்.
கைது செய்து என்ன பண்ணுறான், அதே வெள்ளைக்காரன் கேட்பான், உங்களுக்கு என்ன வேணும் கடைசி ஆசை, உங்களை நாங்கள் தூக்கில் போட போகிறோம் சொல்லுங்கள். அப்போ வெள்ளைக்காரனுக்கு மருது சகோதரர்களுக்கு தெரிஞ்சிடும், இவன் நம்மளை சூழ்ச்சியாக பிடிச்சிட்டான், கோயிலை இடிக்கிற ஐடியா இல்லை, இதே மாதிரி தவறான பொய் கூறி எங்கள் ஆட்களை நீ வந்து கண்ணியில் சிக்க வைக்காத, அதுதான் எங்களுடைய கடைசி ஆசை, இனிமேல் இந்த தவறை நீ செய்யாமல் இரு, நாங்கள் சிவனுக்காக உயிரை விட தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி உயிரை விட்டாங்க.
ஐடியா இல்ல. சும்மா நம்ம ஆஹா!
இன்றைக்கும் சேதுபதி பூமியில் ராமநாதபுரத்தில் அந்த ரெண்டு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ரெண்டு பேருடைய தலையும் இருக்கும்.
ஆமாமா.
வெட்டி தூக்கிடப்பட்டது அப்புறம் வெட்டி தலையை ஒரு இடத்துல கொண்டு வச்சிட்டான். இது எனக்கு ஒரு மனசில் ஒரு பாதித்த ஒரு அற்புதமான நினைவு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் மதுரையில் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஒரு பெரிய முருக பக்தர்.
முத்திரை.
அவர் முருக பக்தர்னால் அவர் எல்லாரும் ஜாதி ரீதிய தலைவர்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அவர் ஒரு சித்தர், ஆக்சுவலாக ஆன்மீகவாதி சித்தர், ஒரு முருக பக்தர் ப்ளஸ் சித்தர்.
ஆன்மீகவாதி. ம்.
அவர்கிட்ட என்ன ஒரு பெரிய ஹைலைட்டான நான் விசேஷத்தை பார்த்தேன்னா, அவர் இறந்து கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாகுது. இன்னும் 60 ஆண்டுகளும் லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு சாரசாரையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு செல்வதற்கு சாத்தியமே கிடையாது.
சாத்தியமே இல்லை.
60 வருஷம் குறையாமல் வர்றாங்க, மொட்டை போடுறாங்க, காவடி எடுக்கிறாங்க, பாலாபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவரிடம் இருந்த ஒரு பெரிய பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தந்தையார் வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமான ஒரு மனிதராக வாழ்கிறார். இவருடைய தாயாரை சில நேரங்களில் சித்திரவதை செய்கிறார்.
ம்.
குடிச்சிட்டு வேறு பெண்களோடு பழக்கம், எல்லா கெட்ட பழக்கம். தன் தாய்ப்பட்ட வேதனையை கண்டு, தன் தந்தையின் அராஜக செயலை கண்டு தந்தையிடம் வந்து சொல்கிறார், நான் உனக்கு ஒரு நூதனமான தண்டனை கொடுப்பேன், நான் திருமணம் செய்ய மாட்டேன், உன்னுடைய வம்சம் என்னோடு அழிந்துவிடும், அதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை.
ஆ.
கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணலை, பண்ண மாட்டேன், எனக்கு என் தாய் பட்ட வேதனை, நீ பண்ண கொடுமை, அதுக்கு உனக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட், கத்தியெல்லாம் தேவையில்லை, இதுவே போதும் அப்படின்னு அவரை பண்ணி கல்யாணம் பண்ணாமல் இருந்தார்.
இதுவே போதும்.
அவருடைய சாவு அன்னைக்கு 2 மைல்கள் அவர் வளர்த்த மயில், அது ஒரு சாதாரண மனிதனுக்காக சாகாதல்ல, இறந்து பாடி கிடக்கும்போது அந்த ஊரை 3 முறை சுற்றி வந்து அவர் காலடியில் இருந்து சிறந்துருச்சு.
ஓ!
இது வந்து ஒரு சரித்திரத்தில், ஒரு நிஜத்தில் நடந்த லைவாக, இது வந்து புராணமும் கிடையாது, ஹிஸ்ட்ரி இல்லை, லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவம், என்னை மிகவும் பாதித்த ஒரு சம்பவம்னா இது. அதுக்கு அடுத்தபடி ஆன்மீகத்துக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த வள்ளல்களில் ஒருவர் தான் ஐயா ரகுநாத சேதுபதி.
ம்.
அவர் இருக்கிறார். அவர் ஒரு பெரிய சிவபக்தர். அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ ராமநாதபுரம் கோயிலுக்கு போகணும்னா ஃபுல் தண்ணி இருக்கும் அந்த ஏரியாவில். நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வந்தால் கூட தண்ணிக்குள்ளே ஒரு போட்டு மூலமாக தான் கோயிலுக்கு போக முடியும்.
ம், ம்.
அப்படி ஒரு சூழல் அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்போ ஒரு போட்டில் போகிறது வந்து நம்ம சிவபக்தர்களுக்கு இது நம்ம காசு வாங்கக்கூடாது, ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய ஆசை. இல்லை, காசு வாங்காமல் ஃப்ரீயாக பண்ணுறாரு. 2 பெண் அவருக்கு இருக்காங்க, மகள் 2 பேர், பெண் குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க.
ம். பொன் குழந்தைகள்.
அப்போ அப்படி நினைக்கிறாரு. அப்போ அவருக்கு அந்த பெண்களுக்கு காலம் கட்டங்கள் வரும்போது ஒரு கல்யாணத்தை பண்ணுறாரு. அந்த காலத்தெல்லாம் ஒரே கணவன் கூட 2 பெண்ணையும் கட்டி கொடுப்பாங்க.
ஆமாமா. கேள்விப்பட்டிருக்கேன்.
அதை ஒரு பெரிய தவறாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு பெண் கல்யாணம் பண்ணி கொடுத்து 2 வருஷம் ஆமாம், அக்கா தங்கச்சிக்கு குழந்தை இல்லைன்னா தங்கச்சியும் கட்டி வைப்பாங்க.
அக்காவும், தங்கையும்.
அப்படி ஒரு முறையில் ஒரே மருமகன், அது பையன் மாதிரி அவரை சுவீகாரமாக எடுக்கிறாரு. அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு ஒப்படைக்கிறார். நீ அரசவையும் பார்த்துக்கணும், அந்த சிவனை கும்பிட வர்றவங்ககிட்ட காசு வாங்கக்கூடாது, ஃப்ரீயாக எல்லாரையும் தரிசனம் பண்ண வைக்கணும் அப்படின்னு சட்டத்தை போட்டு வேலை நடந்துட்டு. இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து பீகார்லேருந்தோ எங்கோ ஒரு ஆள் வந்து ஒரு அகோரி மாதிரி ஒரு வடக்க இருந்து நடப்பயணமாக வர்றான்.
ஓ!
ராமநாதபுரத்தில் வந்து சிவனை தரிசிக்கணும். வரும்போது அவங்ககிட்ட இவங்க என்ன பண்ணிடுறாங்க, மருமகன் என்ன பண்ணுறாரு, போட்டு உடஞ்சி உடஞ்சி போச்சுன்னா அதை மெயின்டைன் பண்ணதுக்கு பணம் வேணுங்கிறதுக்காக காசு வசூல்
ஓ! தெரியாம வாங்கிறாரு.
25 பைசா.
ஆ.
அப்போ அவன்கிட்ட 25 பைசா கொடுத்தா தான் உன்னை கோயிலுக்கு விடுவோம். அவன் சொல்கிறான், நான் அகோரி, நான் சிவன், நானே சிவன், நான் அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்கேன், நான் காசு கொடுத்தெல்லாம் சாமி கும்பிடக்கூடாது, நான் கும்பிடுறது இல்லை, என்னை விடு அப்படிங்கிறான்.
<laughs>
அதுதான் ஒரு சாம்ராஜ்யங்கள் அழிகிறதுக்கு காரணம்னா, அந்த நேரத்தில் அவர் 25 பைசாக்கா விட்டுருக்கலாம். அவரை ஒரு சாதாரண ஃபேமிலிகிட்ட வாங்கியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது.
ஆ, அது அகோரி.
அவன் யாரோ அகோரி பயங்கரமாக இருக்கிறான், நடந்து வந்துருக்கிறான், நல்லா தாங்க முடியலை. இது நான் அவன் போக சொல்லி, அவன் எங்கே வேணாலும் போக சொல்லு, காசு இல்லாமல் ஏற்ற மாட்டேன் என் போட்டில்.
என்ன கேள்விப்பட்டேன்னா காசே கிடையாதுங்களா கேள்விப்பட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். யோ காசு உண்டு, இதெல்லாம் உண்டு போ அப்படின்ட்டான். உன்னால் என்ன முடியுமோ பண்ணுறான். அவன் டேரெக்டாக ராஜாவை பார்த்துடுறான்.
ஓ! ஓ!
ராமநாதபுரம் ராஜா ரகுநாத சேதுபதியை போய் பார்த்துடுறான். ஐயா இது மாதிரி வந்தேன், வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்தேன். ஆமாம் கும்பிட வேண்டியதானே, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. இல்லை ஐயா போட்டுக்கு இருக்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்க, பணம் கேட்குறாங்க. பணம் கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் ஐயா 25 பைசா கொடுத்தா தான் ஐயா ஏற்றி கொண்டு போய் சாமியை காட்டுவேன்னு சொல்கிறாங்க. இப்போ மதுரையில் ஒரு சம்பவம் நடக்கும்போது கண்ணகியுடைய கோவலன் பொற்சலங்கு கண்ணகி சிலம்பு வந்து அரசவை பாண்டிய மன்னன் சிலம்பு சொல்லி மதுரையை எரிச்சிட்டாங்க இல்லையா?
அரசவை பாண்டிய மன்னன் நீதி தவறினாரு அப்படின்னு.
அதனால அவங்க தீர விசாரிக்கலை.
கொண்டு கொண்டு வாவ கொன்றுவான்னு எடுத்துக்கிட்டாங்க அவங்க.
இவங்க வந்து கொஞ்சம் தீர விசாரிக்கணும்னு நினைக்கிறார்.
ஓ!
இது உண்மையா? மற்ற தளபதிகளை கூப்பிட்டார். என்னையா அப்படி காசு வாங்குறது மாதிரி சொல்கிறாங்க, என் மருமகன் காசு வாங்குறாரா? ஆமாங்க வாங்குறாரு. ஏன் வாங்குறாரு? இல்லை இந்த போட்டுக்கிட்டு ஒரு மெயின்டெனன்ஸ் செலவுக்கு அது என்கிட்டலாம் கேட்கணும், நான் வாங்கக்கூடாதுன்னு ஒரு நிர்பந்தம் பண்ணியிருக்கும்போது அதை எப்படி மீறுறது, எப்படி தப்பாக இருக்க, உண்மைதானா வாங்குறாரு? இல்லை இல்லை நான் இதை இன்னும் தீவிரமாக விசாரிக்கணும் அப்படின்னு இவரே ஒரு பிச்சைக்கார வேஷத்துக்கு வர்றார். ஒரு சாதாரணமாக ஒரு ஆண்டி வேஷம் பூண்டு எங்கேயோ இருந்து வர மாதிரி பட்டையெல்லாம் போட்டு இவர் என்ன பண்ணிடுறாரு, மருமக மகாட்டெல்லாம் நான் வந்து இது இது வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், காசி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிடுறாரு.
ம்.
மாமனார் ஊரில் இல்லை அப்படிங்கிறது கிரியேட் பண்ணார்.
அப்படின்னு ஒரு பிம்பம் அங்க ஏற்படுத்திட்டு.
கிரியேட் பண்ணிவிட்டு இவர் ஆண்டி வேஷத்தில் வர்றாரு. அடையாளம் தெரியல, மொட்டை கிட்ட போட்டு வேறு மாதிரி வர்றாரு. நான் சிவனை தரிசிக்க வேண்டும்ங்கிறார். அப்போ முடியாதுங்க, 25 பைசா கொடுத்தா தான் போட்டில் ஏற்ற முடியும்.
<laughs>
இல்லையே மகாராஜா வந்து காசு வாங்கக்கூடாதுன்னு தானே உங்களெல்லாம் சொல்லியிருக்காரு. இல்லைங்க அவர் மருமகன் வாங்க சொல்லியிருக்காரு. எங்கே கூப்பிடுங்க அவர் மருமகனை அப்படின்னா மருமகனை கூப்பிட்றாங்க. இவர் அவ்வளோ தெளிவாக இருக்கணும்னு நினைக்கிறார்.
ஓ! ஓ!
தவறான தண்டனை கொடுத்துடக்கூடாது இல்லையா?
கண்ணால பார்த்து தான் இது பண்ணணும் அப்படின்னு.
இப்போ மருமகனை கூப்பிடுங்க அப்படின்னாரு. மருமகனை கூப்பிட்டா என்ன காசு வாங்குறீங்களா? ஆமாம் எங்களுக்கு இது செலவுக்காக. இது உங்கள் மகாராஜா தெரியும். அதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாத கேள்வி எல்லாம், காசு கொடுத்துட்டு வண்டியில் போட்டில் ஏறி உன்னை கொண்டு போய் சிவன்கிட்ட விடுறோம். உடனே அவர் ஆண்டி கோலத்தெல்லாம் கரைச்சிட்டுன்னு யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க. ஷாக்
அவ்வளோதான். <laughs> மாட்டிக்கிட்டாங்க.
இழுத்துட்டு வாங்க இவனை, மருமகனை தலையை சிறைச்சேதம் பண்ணிருங்கன்றார். இழுத்துட்டு போகும்போது இவருடைய மகள்களுக்கு செய்தி போகுது.
ம், ம்.
அக்காளும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணாங்களே அவர்களுக்கு செய்தி போது, இப்படி உங்கள் அப்பா 25 பைசா வாங்கிட்டாருங்கிறதுக்காக உங்கள் மருமகனை வெட்டுறதுக்காக சிறைச்சேதம் பண்ணதுக்காக கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு.
அவங்களுக்கு
அக்கா ஒரு வீட்டு, தங்கச்சி ஒரு வீட்டில் இருக்காங்க. தங்கச்சி அக்கா ஃபஸ்ட்டு புறப்பட்டு போகிறாங்க. அவங்களும் குதிரை வண்டியை கூட்டிக்கிட்டு அவங்களும் வர்றாங்க. ரெண்டு பேரும் அப்பாட்ட எப்படியா கெஞ்சி கூத்தாடி தன் கணவனை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க.
அவர தப்பிக்க வச்சிரலாம்.
மகா வர்றதுக்கு முன்னால் இங்கே வெட்டிட்டாங்க.
ம், ம்.
மருமகனோட தலையை மாமனார் வெட்டிட்டார்.
வெட்டிட்டாருங்கிற செய்தி வந்து அங்கே போகுது. ஒருத்தன் ஓடி போய் சொல்கிறான், உங்கள் வீட்டுக்கார் தலையை வெட்டிட்டாரு வா அப்படின்னு அதிர்ச்சி ஆறா. அது அக்கா மடம் அந்த இடத்துல சிலையாகி அது ஒரு கோவிலாக இன்னை வரைக்கும் இருக்கு.
ஓ! ஓகே.
பின்னால் வந்த தங்கச்சிட்ட போய் செய்தி போது அவள் அதிர்ச்சியாகி அந்த அம்மாவும் இறந்துடுறாங்க.
ஓ!
அது தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடம். ஓகே.
இன்றைக்கும் ராமேஸ்வரம் கோயில் போகும்போது அக்கா மடம் தங்கச்சி மடம்னு ஒரு ரெண்டு கோயில் இருக்கும்.
ம், ம், ம்.
இது இதோடைய வரலாறு இதுதான். அப்போ இதையெல்லாம் ஒரு ஆன்மீக பதிவுகளாக நம்ம கேட்கும்போது நமக்கு ஒரு பெரிய பிரமிப்பு இருக்குது இல்லையா?
இப்படிலாம் மனிதர்கள் இருக்காங்களா ஆன்மீகத்துக்காக அப்படின்னு.
இப்படி மனிதர்கள் இருந்திருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை நான் சொல்லியிருக்கேன்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப மகிழ்ச்சியான தருணமா இருந்தது. உங்களுக்கு நடந்த ஆன்மீக அனுபவங்கள் மட்டும் இல்லாம எங்களுடைய VARAHITV நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டும் கொடுத்திருக்கீங்க. கூடிய சீக்கிரம் குலசை முத்தாரம்மன் படத்துடைய ஒரு சந்திப்புல, ஆமா, கண்டிப்பாக சந்திப்பு, அதுல சந்திப்போம் சார்.
அந்த வாராகி அருள் புரியணும். <laughs>
ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி சார்.